இடையன் உயிரை வாங்க.
ரெண்டு பேர் உயிரை வாங்க. உயிரை அவன் என்ன அவன் இனத்தை என்ன முடிய வேண்டும் என்று கன்னடதாரியாகிறான்.
ம் ஆமாம்,
ஒரு உயிரை எடையன் எடையன் பலத்தினால இருவர் உயிர் வாங்க.
அந்த பகவான் ரெண்டு பேரும்.
ஆமா.
ஏ ஜெய் கட்டி கட்டவனே ஏ ஐயா, நான் என்ன லேசனாலா?
ஏங்க?
நான் ஒரு ஆள் இருக்கத்தேன் ஆனா இருக்க முடியாது உலகத்து மத்தியில.
ம் ஆமாம்.
ஆ
அதான் பதிமூன்று வருஷமா காத்தடி
பதிமூன்று வருஷமா பட்டியல் விழுந்து
ஆனா பதிமூன்று வருஷமா காத்து பத்தி காத்து அட பஞ்ச பசங்க பயந்து நான் வருவேனோ,
பதிமூணு வருஷமா காத்து இருந்து பட்டியல் பஞ்சனா வருவேனோ,
பஞ்ச பசங்க பயந்து நான் வருவேனோ, பயந்து நான் வருவேனோ.
பட்டியல் பஞ்சனா வருவேனோ,
ஏயா சாதாரண ஆள் நினச்சினீங்களா?
அந்த இடையன், அந்த மடையன், அந்த கங்கன், ஆடு மாடு மேய்த்தவன், அந்த புறங்கால பிடிச்சவன், இடம் வக்கால ஓடி.
இளையன் அந்த மடையன் ஆ ஆ மேய்த்தவன் பிடித்தவன். ம் பேசு பேசு, விழுந்தா காலி பேசு.
உலகா முடிஞ்ச பையன்
ம்
நான் வெடிக்க நான் காலியா?
வெற்றி மாலை போட்டு தூக்க போகிறாங்கண்ணா.
ஆ யாருக்கு? அந்த பா பாண்டவருக்கு.
ஆஹா, அவங்கள மாலை போட்டு தூக்க வேண்டியதான்.
ஏய் இன்னைக்கு பாத்துறேன்.
ம் இன்னைக்கு ஒரு கை ஒரு தெரு பூந்தா உதவாங்க வராதாள் நாங்கள் சாதாரண இல்லைங்க, நம்ம வாரி வாரி கொடுக்குறாளுன்னா.
இன்னைக்கு நான் இன்னைக்கு ஒரு கை பாத்துறேன். நான் நான் உதவாங்கிறாளா? ஆ நான் முதல் நாள் சண்டையிலே அந்த அஞ்சு பேரையும் கொண்டு குவித்து நான் உனக்கு முடியாட்சி கொடுத்திருப்பேன்.
ம் ஆமாம், கொண்டு குவித்து ம்
முடி நினைக்கணும்.
அந்த பிட்மாச்சாரி சொன்னவர் சொல்லிட்டாலே நான் பயந்தேன், நான் அப்புறம் ஓடி வந்தேன் நான்.
ம் அவுத்து தொங்குரு. ஆமாம். ம்
ஆமா.
அதனால் வந்து இதுக்கெல்லாம் காரணகர்த்தா.
தைரியம் சொல்லு, தைரியம் சொல்லு, பயப்படுறேன் பாரு.
பஞ்ச பசங்களை வேற இடையன் படத்தினால் சொன்னீங்க.
ஏய் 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 அதை சைஸா என் பண்ண வந்தா
அறியாமல்
சபாஸ், இப்போவே தெரியுது நமக்கு வெற்றின்னு.
ஏய் நம்ம என்ன கையில் என்ன வளையல போட்டுங்கிறேன் நான்.
ஆமாம், முன்ன நினைக்கிறேன் எங்களை பா.
ஆ
பாம்புக்கு
ம்
ஆமாம்.
அந்த பாம்பு இருக்கக்கூடிய விஷப்பள்ளி இது பாரு, அந்த பல்ல பொடின்னு வச்சுக்க.
ஆ பாம்பா இருக்கவங்க அஞ்சு, அந்த அஞ்சு பேர் பாண்டவர்கள்.
ஆமா ஆமா,
ம்
அது விஷப்பெல்லாம் இருக்கிறவன் அந்த பகவான்.
அந்த பகவான். ஆமா,
அந்த விஷம் பல்ல பிடிங்கிட்டா அதை கையில் வச்சு
பல்ல பொடிக்கிட்டா என்ன பண்ணுவான்? அது தனி தனி பாம்பு ஆயிடும்,
நம்ம அது வந்து தண்ணி பாம்பு இல்லைங்க, லப்பர் பந்து மாதிரி.
ரப்பர் பாம்பு மாதிரி.
ஆ அதை போல இருக்க முடியாது.
லப்பர் பாம்பு. ம் ம்
ஐவர் ராஜா இருக்கலையும் இந்த தினத்திலே
ஆமா. ஆ
ம் ம்
நான் கொன்று குவித்து இருக்கும் உலகத்தை மத்தியிலே எனக்கு எல்லாமே எனக்கு பகை.
ம் என்னய்யா
ஆமா,
ஆமாம், அந்த அஞ்சு பேர்ல உனக்கு யாரா பகையா இருக்கணும்?
காட்டில் என்னய்யா கிடைக்கும்? ம்
இருக்கிறானே ஐயா உதயமாக முன்னே
அவன் யார் அவன்?
ஏங்க அழுகுறான் அந்த ஆளு?
ஐயா கிழக்கோட்டு விமானம்.
ஐயா ஐயா, எந்த நேரம் ஒப்பந்த வச்சு கிடக்குறான் ஐயா.
ஐயோ
டேய் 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 டேய்
ஆடா வீட்டில் எழுவ எடுக்கும்
எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு.
ஐயா உதயமாக முன்னே அந்த கிழக்கோட்டு விமானம் அவன் தாயை திருத்தினானா உலகால் வேணும்னா
எந்த நேரமா?
உலக ஆளுவேன். என்ன கதிரோனாவளை கூட சூரியமூர்த்தி கதிரவன் கீழ் திசை நோக்கி வர்றதுக்கு முன்ன வந்துட்டான்னு வச்சுக்க, ஆத்து நான் என்ன செய்வேன்?
சூரியமூர்த்தி கரத்தில் ஆயுதம் எடுத்து, ஆமாம், அந்த துரியோதனன் எங்கே, அந்த துரியோதனன் எங்கே அப்படின்னு தேடி கொண்டு வருவான்.
எங்க இருக்கிறான்? ஆ ஆமா, ஆறு பீமா.
யாரே அந்த வீம, நீ எப்போ பூமியில நீ பிள்ளையா பிறந்தியோ அன்று நாள் முதல் கொண்டு இது நாள் வரைக்கும் அந்த அஞ்சு பேர்ல வீமன் ஒரு ஆள் தான் உனக்கு நேர் பகை.
ஆமா, அண்ணன் வந்து எனக்கு பகை வீமன் தான். பீமா என்ன எதுக்கு அவன் பகை? உனக்கு யாரு அந்த பாண்டவர்களை பகை?
அதே அஞ்சு பேர்ல எனக்கு ஒரு ஆள் இருக்கிறான் பகையாளி.
யார் அவன்?
யாருங்க?
அதான் அஞ்சு பேரும் என்று வந்தாங்க. நான் பார்க்கிறேன்.
இன்னைக்கு அறுக்கத்து முடியாது போச்சு.
அறுக்காமல் விடுவனும்.
அறுக்கிறேன், இன்னைக்கு அறுத்துறேன்.
ம் என்ன சொல்றீங்க?
அரு அரு
அந்த காண்டாவனம் தகனம் செய்கின்ற போது எனக்கு அந்த அர்ச்சனை பெருமானுக்கும் நேர் பகையாளி இல்லையா?
ஆ ஆ ஆமா, பகை ஏற்பட்டது.
அந்த பகையை முன்னிட்டு அவன் இருக்க முடியான அந்த அர்ச்சனுக்கு பகையாறு, அந்த அர்ச்சனுக்கு பகையாறு அப்படி இந்த காண்டாவனத்தில் இருந்து ஒரு பாம்பு சர்ப்பமான தப்பிச்சு ஓடி வந்தது.
ம் ம் ஆ ஆ ஆ ஆ
பாம்பு.
அசோசேனா,
ஆ
ம் பாம்பு.
அதுக்கு பேரு பாம்பு.
நீ வந்து
ஏய்
நான் என்ன பண்றது? நான் என்னடா பண்றது?
யாரு அது? அந்த பாம்பை போய் பிடிங்கன்னு சொல்ல வந்த அவ்வளோதான்.
அதுக்கு பேரு அசோசேனா.
ஆ ஆமாம், ஓடி வந்து பகையாரு?
அந்த பாம்பானது ஓடி வந்து உடனே அந்த அர்ஜுனுக்கு பகை யாரு, அர்ஜுனுக்கு பகை யாரு அப்படின்னு குறைத்தது.
ம் உரைத்தது
பாம்புடைய நானே பாக்ஸ் பூரா இந்த கர்ணனுக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரியும்.
ஆ, அந்த பாம்பு அடைத்தேன்.
ம் அழைத்தீர்கள்.
கன்னியா அசோசேனா வா, உனக்கு அடைக்கலம் கொடுக்கின்றேன்.
ம் நான் கொடுக்குறவா அடைக்கலாம்.
ஆ, ஆபத்துக்கு அடைக்கலம் கொடுத்து அந்த அர்ஜுன பெருமானுக்கு நானே பகை, எனக்கு பகையாளி அவன் அப்படி என்று அன்று நாள் முதற்கொண்டு நான் இது நாள் வரைக்கும் அந்த அசோசேனாவுக்கு குடகுடமாக பால் கொடுத்து வரேன்.
ம் கொடுத்து ம் ஆஹா ஆமாம் என்று முதல் கொண்டு வரைக்கும் ம் அடடா.
முட்டை எவ்வளோ முட்டை சாப்பிடுது, எவ்வளோ பால் சாப்பிடுது, அதெல்லாம் வீண் போகுமா?
ம் ம் முட்டை குடிச்சி சொன்னா சாதாரண விஷயமா அது?
அதனால் வேண்டி நான் உன் என்ன கேட்கிறேன்.
ம் ம்
அட மதிகுணத்தில் உதித்த மன்னாதி மன்னனே, அந்த மதிகுணத்தில் உதித்த மன்னாதி மன்னனே, அட மன்னாதி மன்னனே, அந்த மையா அடையாளத்தால் அவன் ஆண்டவன் உதயா முன்னே, ஆண்டவன் உதயா முன்னே நான் அமரிக்கு போக வேண்டி பாண்டியன் புதல் நான் பிற்பனத்தனை கொண்டு அப்ப நிலதோ அர்ப்பணத்தால் அவர்களை நிலை கலகலவே செய்வேன். மீண்டும் நான் சென்று வரும் இப்படி கூட விடு என்றாரோ
பயப்படுறாங்க.
துரியோதனா.
அண்ணா.
புத்திமா சொல்லுங்க, பாவம் பயப்படுறாரு.
நீ யாசத்துக்கு மஞ்சாது, போனதெல்லாம் போகட்டும்.
ஆ போகட்டும்.
போனதே நினைச்சது தானா புத்தி கெட்ட ராஜா.
ஆ
அதுபோல் நினைச்சது போனதெல்லாம்
ஏய், போனதெல்லாம் சவலை கொட்டை.
ஆமாங்க.
நீ நினைச்சு அழாத,
நாங்கள் இருப்பது நாலு பேர் இருக்கிறோம்.
ம் நாலு போனோம்.
பிரமாண மல்லாட்ட.
ம்
நினைச்சு அழாத. இனிமேல் பற்றி நடக்க வேண்டிய எதுவோ இனிமேல் பற்றி ஆமாம் அதை தான் பார்த்து போகணும்.
ஆ ஆ உனக்கு ஆ என்ன வேணும்?
உனக்கு நான் என்ன கேட்குறேன்? வந்து நேற்று தினத்திலே ஐவர் ராஜா இருக்கணும் இந்த வெறுப்பிடம் எல்லாம் விடை கொண்டு போனேன்.
ஆ ஆ ஆ விடைப்பத்து.
ஆமாம்,
ஆ
யாரும்
அந்த ஐவர்
ஒரு எவனோ காலை வெட்டின கையை வெட்டின உனக்கு சொல்லலை.
திரும்பி வரல.
போ போனா பூரா மாண்டு போய்விட்டான்.
ஜெயானு யாரும் வாயில வரல. ஆமாம், இந்த தினத்திலே
நாம் இருப்பது நாலு பேர். நேற்றே உனக்கு சேனாதி பட்டம் கொடுத்துட்டேன்.
ஆனால் எனக்கு விடத்தாமலம் ஒன்றும் கொடுக்கல.
இல்லை.
விடத்தாமலம் கொடுத்து என்னை வடி கூட்டி அனுப்பு, ஐவர் ராஜாருக்களை கொண்டு குவித்து நான் உனக்கு முடியாட்சி நடத்துறேன்.
ஆ ஆ ஆ
சபாஸ்.
உண்மையாவா?
இன்னைக்கே உனக்கு ஜெயம்.